ஈரோடு வடக்கு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் சட்டமன்றம் நம்பியூர் வடக்கு மண்டலத்தில் உள்ள நம்பியூர் பஸ் நிலையத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களை காவு கொண்ட திராவிட முன்னேற்ற கழக அரசின் தோலை உரிக்க மாநில தலைவர் Thiru K Annamalai ex I P S அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் திருமதி கே ஆர் கலைவாணி விஜயகுமார் தலைமை வகித்தார். மற்றும் மாநிலத்தின் சிறப்பு அழைப்பாளர்களாக திரு ஜி கே நாகராஜ், மாநில தலைவர் விவசாய அணி மற்றும் பாயிண்ட் மணி தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈரோடு வடக்கு மாவட்டத்தில் உள்ள மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். காவல்துறையினரால் இருநூற்று எண்பத்தி ஏழு நபர்களை கைது செய்து நம்பியூர் சிவசக்தி திருமண மண்டபத்தில் தற்போது அடைக்கப்பட்டிருக்கின்றனர்.